சரிம்மா சரிம்மா. அம்மு, அப்பத்தாவை கூப்பிடு, சாரியே காமிக்கலாம். பிரியா, அலறத நிறுத்த மாட்டியா? எதுக்கு திரும்பியும் அழுதுட்டே இருக்க? ஷோ, நல்லா என்ன பண்றதுனே தெரியல.
பிரியா அழுகாதடி, சாரிடி. ஏதாவது உன் மனசு காயப்படுற மாதிரி இருந் பேசியிருந்தா மன்னிச்சுக்கோடி. காயப்படுற மாதிரி என்ன ஓர ஓ ஒரு ஓவராகவே நான் பேசிட்டேன், எனக்கே தெரியும் பிரியா, சாரி. பரவாயில்லடி, உன் சுச்சுவேஷனில் யார் இருந்தாலும், ஏன் நானாகவே இருந்தாலும் கண்டிப்பாக உன்ன மாதிரி தான் பேசுவேன், திட்டுவேன். எல்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். சரி ஓகே, அதை பற்றி நான் எதுவும் பண்ணிக்கல. ஆனால் வேறு வேறு திரும்ப திரும்ப என் வெறுத்துட்டே இருக்கியா, அதாண்டி கஷ்டமாச்சு. என்னடா ஒரு நேரம் கோவப்பட்டாலும் ஒரு நேரம் அவர் நல்லா பேசலாமே, எப்போவுமே நம்ம கூட நல்லா பேச மாட்டேங்கிறாளே அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுடி, வேற ஒன்றும் இல்லை.
சரி விடுங்க, எப்பவும் போல ஜாலியா பேசிக்கோங்க.
ஆ கண்டிப்பாக அண்ணே.
மச்சான் வாங்க.
என்ன மச்சான் இதெல்லாம்? தீபாவளி பர்ச்சேசிங்லாம் எப்போ முடிஞ்சிச்சு? பிரியா ஏன்டா அலற? எல்லாரும் ஆளுக்கு கையில் சேலை வச்சிட்டு இருக்கியா? சுந்தரி நீயும்? சுந்தரி போயிட்டு எடுத்துட்டு வந்துட்ட போல. ஏது காசு? அங்கே இது பீரோக்குள்ள லாக்கரில் இருந்துச்சு, அந்த காசை எடுத்துகிட்டு போனியா? சொல்லு, எனக்கு தெரியும். எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்தியா? ஆளுக்கு ஒரு கையில் சேலை வச்சுருக்காங்க. சொல்லு சுந்தரி, என்ன என்ன பண்ண? யார் எடுத்தது இந்த ட்ரெஸ் எல்லாம்? நீதானே? சொல்லு, கேட்குறேன்ல.
இல்லைங்க, நான் எடுக்கல.
என்னது, நீ எடுக்கலையா? நீ எடுக்கலைனா வேற யாரு?
வேற யாரும் இல்லைங்க, அண்ணன் தான் எடுத்துகிட்டு வந்தார்.
என்ன மச்சான் நீங்களா?
ஏன் மச்சான் நான் எடுக்க கூடாதா?
அதுக்கு இல்ல, உங்ககிட்ட காசு.
அதெல்லாம் காசு இன்னைக்கு போனஸ் கொடுத்தாங்க, அதான் சரி அம்மு ரெண்டு மூணு நாளா ட்ரெஸ் வேணும்னு ஒரே ஆர்ப்பாட்டம், ஃபேமிலிக்கு எடுத்துட்டு போயிடலான்னு நினச்சி எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்தாச்சு.
சூப்பர் மச்சான். ஆனால் போனஸ் காசை ஏன் வேஸ்ட் பண்ணீங்க? எல்லாருக்கும் நான் ட்ரெஸ் எடுக்கலான்னு தானே நான் நினச்சிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே நீங்கள் ஏன் போனஸ் காசுக்கு எடுக்கணும்? கையில் கொண்டுட்டு வந்திருக்கலாம்ல அந்த காசை.
மச்சான் தீபாவளிக்கு கூட இவ்வளோ நாளாக எங்களுக்கு அது இதுன்னு செஞ்சீங்க, சாப்பாடு போட்டீங்க. தீபாவளிக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும்னு எனக்கு ஆசை. மச்சான் நீங்கள் கிளம்புங்க, எனக்கும் நான் என்ன எடுக்கல, ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வந்துருவோமா?
ஐயே நீங்கள் வேற, நமக்கெல்லாம் வேண்டாம். என்ன இருக்கிற துணியை போட்டால் பத்தாதா? வீட்டில் உள்ள பொம்பளை பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் எடுத்தால் போதும். நம்ம நமக்கெல்லாம் ஏன் மச்சான்? நீங்கள் வேணா நான் உங்களுக்கு எடுத்து தரலான்னு தான் இருந்தேன்.
ஓ, நீங்கள் மட்டும் எடுக்க மாட்டீங்களா? நான் மட்டும் எடுத்து போடணுமா? அது சரிதான். சரி போங்க, நீங்களே எடுக்கலைங்கும்போது நான் மட்டும் என்னத்துக்கு எடுத்துட்டு, எனக்கும் வேண்டாம்.
அட நீங்கள் வேற, நான் சும்மா ஒரு இதுக்கு சொல்லிட்டு இருக்கேன், ஒரு பேச்சுக்கு. நீங்களும் வேணாங்கிறீங்க.
ஆமா பின்ன நீங்க மட்டும் சொல்வீங்க அப்படி.
ஆமா மச்சான். அப்புறம் வாங்க ரெண்டு பேரும் போவோம், ரெண்டு பேரும் எடுப்போம் வருவோம். என்ன சொல்றீங்க?
அண்ணே, உனக்கு எடுத்து கொடுக்கணும்னு அவர் ஆசையாக கூப்பிடுறாருல்லண்ணே, நீ போனாதான் என்னண்ணே, போகலாம்ல, போயிட்டு வாண்ணே. ரெண்டு பேருக்கும் பார்த்து பிடிச்சதா வாங்கி எடுத்துட்டு வாங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே, எனக்காக போனேன்.
நீ வேற பிரியா, மச்சானே பாவம், அவர் இருக்க கஷ்டத்தில் அவர்கிட்ட போய் நான் எடுத்துக்க முடியுமா? பரவாயில்ல, நான் மெதுவாக வேணா எடுத்துக்கிறேன். உங்க எல்லாருக்கும் நான் எடுத்து கொடுக்கலாம்னு நான் நினச்சிட்டு இருந்தா நீ எதுக்கு மச்சான் எடுத்துட்டு வர சொன்ன? வேணான்னு சொல்ல வேண்டியதானே? காசை நீ பத்திரமா வச்சிருக்குது இல்லையா, எதுக்கு போய் இப்படி பண்ணி செலவு பண்ணிட்டு வந் வந்துட்டாரு. உன்கிட்ட கேட்காம எடுத்திருக்க மாட்டார். நீ என்ன சொல்லியிருக்கணும்? காசை வீட்டுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கணும். நான் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே மச்சான் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டா. என்ன பிரியா, யோசிக்க மாட்டியா?
அட போனே அங்கிட்டு, என்ன காசு பெரிய காசு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், சந்தோஷம் தானே முக்கியம். நீ எனக்கு எவ்வளோ பார்க்காம செய்கிற, அதுபடி நாங்கள் உனக்கு செய்யணும்ல, காசு இருக்கும்போது நாங்களும் செய்யணும்ல. அதுக்கு தான் நீ தீபாவளிக்கு யாருக்கும் எடுக்க வேணாம்.
என்ன நான் யாருக்கும் எடுக்க வேணாமா? அப்போ என் பங்குக்கு நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் பங்குக்கு எடுத்து கொடுத்துட்டியா? அப்போ என் பங்குக்கு எடுக்கணுமா வேண்டாமா? அட
அண்ணே என்னன்னே பேசுகிற, இதில் என்னென்ன இருக்குது? யார் எடுத்து கொடுத்தா என்ன, நீ எடுத்து கொடுத்தா என்ன, நாங்கள் எடுத்து கொடுத்தா என்ன, இதில் ஒன்றும் இல்லைண்ணே. உடனே நீ எடுத்து கொடுக்கலாம், நாங்கள் நான் எடுத்து கொடுக்க வேணாமான்னு வேற கேட்குற. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாரும் எதுவும் நினச்சிக்க போகிறதில்ல, சரியா? முதல்ல ரெண்டு பேரும் போய் எடுத்துகிட்டு வாங்க.
என்னடி மூஞ்சி என்னமோ உம்முன்னு அப்படி வச்சுட்டு நிற்கிறா? ஏன் என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன். ஏன் எனக்கு என்ன? இல்லை, காலையில் உன்கிட்ட சண்டை போட்டவடா, இன்ன வரைக்கும் ஆறு ஆச்சு மணி, சாப்பிடவே இல்லைடா, சாப்பிடாமே கிடக்குறாடா. கூட்டிகிட்டு போய் நீயும் அவளும் உட்காந்து சாப்பிடுங்கடா, இப்படி பட்னியாக கிடக்கலாமா? நானும் காலையிலேருந்து சொல்லிட்டேன். இங்கே பாரு, சோத்தை போட்டு கூட இருக்குது, பிரியா எடுத்துகிட்டு வந்தப்போ தான். சாப்பிடு சாப்பிடுனாலும் ஊஹும் கோவத்திலே இருந்தா. இப்போ இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கோவம் குறைஞ்சி உக்காந்துருக்கா.
எதுக்குடி கோவம்? உனக்கு நான் காசு பத்தாயிரம் கொடுக்கலனா? பாத்தியா பாத்தியா, நீ அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னு ரொம்ப யோசிச்ச, ரொம்ப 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 யோசிச்ச. ஆனால் அவங்க யாரையாவது யோசிச்சாங்களா? ஏதாவது நினச்சாங்களா?
ஓ சேலை நல்லா இருக்கு போல. பிரியா, நீ வச்சிருக்கிறது என்ன அப்படி இருக்கு காட்டன் மாதிரி? ஏன் ரேட் என்ன? உனக்கு எடுத்த ரேட் என்ன?
மச்சான், ஏன் அதெல்லாம் சும்மா கேட்டுட்டு இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஒரு ரேட்டு தான்.
மச்சான், நான் சேலையே எடுத்தது இல்லையா, எனக்கு தெரியாதா? இவளோட சேலை நல்ல காஸ்ட்லி, நீங்கள் காஸ்ட்லியாக அவளுக்கு எடுத்திருக்கீங்க. பாத்தியாடி சுந்தரி, உனக்கு தான் உனக்கு தான் காஸ்ட்லியாக எடுத்திருக்காரு மச்சான். பார்த்துக்கோ. அப்போ அவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேசு. உனக்கு தான் பேச தெரியும்னு பேசாத. எவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னு பார்த்தியா? எவ்வளோ இதாக இருக்கு பேசுகிறாங்கன்னு பார்த்தியா? கொஞ்சமாவது யோசி சுந்தரி. அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு யாரையும் பேசாத. அவங்க எத்தனை நாளைக்கு இங்கே இருக்க போகிறாங்க? அவங்க சூழ்நிலை நல்லா ஆயிடுச்சுன்னா போக தான் போகிறாங்க. அதை விட்டுட்டு வார்த்தையை விடாத.
இப்போ நான் ஒன்றும் சொல்லலைங்க, நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேங்க. புரியாமல் தான் நான் பாட்டுக்கு ஏதேதோ பேசி தொலைச்சிட்டேன். இப்போ நல்லாவே எனக்கு புரியுது, புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போவாது புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றியே. ம், திருப்பிட்டு ஏன் எனக்கு ஏன் எடுத்துட்டு வந்தீங்கன்னு சண்டை போடாமல் இப்போவாது புரிஞ்சுக்கிட்டியே, அது போதுமா?
ஐ, தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா? என்னே பிரியா, இது ஓ சேலையாடி? ஏ, இந்த மாதிரி காட்டனில் தாண்டி நான் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆ சுந்தரி, ஐயோ சிவப்பு கலர் பொட்டு புடவை அழகா இருக்கே. அக்கா வாக்கா. அம்முக்குட்டி எப்படிடா தங்கம் இருக்க? நல்லா இருக்கியா? என்னடா தங்கம் அப்படி பார்க்குற? சித்திடா, சித்திக்கிட்ட வரியா? <laughs> வாடா தங்கம், சித்திக்கிட்ட வர மாட்டியா? இங்கே பாரு, சித்தியை பாரு, அழகு பிள்ளை. சித்தி பாருங்கடி. என்னக்கா மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்கா? என்னன்னு தெரியலடி. சித்திக்கிட்ட போடி. அவ என்ன யோசனையில இருக்காளோ தெரியல. எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டியானே? என்னே? ஆமாக்கா, எல்லாருக்கும் எடுத்துட்டாச்சு. எனக்கு? உனக்கா? உனக்கு எடுக்கலையேக்கா. என்ன எனக்கு எடுக்கலையா? இல்லக்கா, உனக்கு எடுக்கலையே. என்னடி சொல்ற? எனக்கு எடுக்கலையா? ஏனே எனக்கு எடுக்கலையா நீனு? என் பிள்ளைக்கு கூடவா? அக்கா, இது அண்ணன் எடுத்துட்டு வரல. அண்ணன் எடுத்துட்டு வரலையா? பொய் பேசாத. உனக்கு எடுத்திருக்க, அம்முக்கு எடுத்திருப்பீங்க போல. ட்ரெஸ் இருக்குது, அம்மா கையில் வச்சிருக்கு. சுந்தரி சூப்பர் பட்டு புடவை எடுத்து வச்சிருக்கா. ஏன் பொய் சொல்கிற? எனக்கு அப்போ எடுக்கல என் பொண்ணுக்கு எனக்கும். ஏனே எப்போ வருஷம் வருஷம் எடுத்து கொடுப்பியேனே, இந்த வருஷம் நீ எடுத்து கொடுக்கலையா? எல்லாருக்கும் எடுத்திருக்க.
அமுதா, அண்ணன் எடுக்கலம்மா. நான் இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரல, மச்சான் எடுத்துகிட்டு வந்தார். மச்சான் தான் எல்லாத்துக்கும் பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்காருமா. அண்ணன் இன்னும் தீபாவளிக்கு எந்த ட்ரெஸ்ஸையும் எடுக்க கிடையாது. நான் கடையை பக்கமே போகலையே.
என்கிட்ட நீ பொய் சொல்லாதானே, தயவு செஞ்சு என்கிட்ட நீ பொய் சொல்லாத. நீ போகவே இல்லை கடைக்கு, நீ போய் எடுக்கவே இல்லை. ஏனே வேணும்னே என்கிட்ட பேசுகிற பொய்?
நீ எடுக்காமையா? அதுவும் அவர் எடுத்துகிட்டு வந்தாருன்னு சொல்கிற. அவரே இப்போ தான் வேலைக்கு போயிருக்காரு. அவர்கிட்ட ஏது காசு இவ்வளோ பேருக்கு வாங்குறதுக்கு? நீ வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு எடுக்கலைன்னொன்னே போய் அவர் மேலே பா சொல்கிறியா? உங்களுக்கு எடுத்துகிட்டு வரலன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. எப்போவுமே வருஷம் வருஷம் எடுத்து கொடுப்பியேனே, இந்த வருஷம் மட்டும் ஏன் எங்களுக்கு எடுத்து தரல? சரி எனக்கு வேண்டாம், என் பொண்ணுக்காவது எடுத்து கொடுத்துருக்கலாம்ல. இதை நான் உன்கிட்ட கேட்கக்கூடாதுனே. ஆ, என் வீட்டுக்காரன் எனக்கும் சரி என் பொண்ணுக்கும் சரி ஒரு சேலை என்ன நாலு சேலை கூட எடுத்து கொடுப்பாரு. என் பொண்ணுக்கு ஒரு கவுன் என்ன அஞ்சு கூட எடுத்து கொடுப்பாரு. ஆனால் நீ எடுத்து கொடுக்குற மாதிரி வருமானே? தாய் வீட்டில் அண்ணன் எடுத்து கொடுக்குற மாதிரி வருமானே? என் வீட்டுக்கார ஆயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் இருபதாயிரத்துக்கு கூட எடுத்து கொடுக்கலாம். கொடுக்க வசதி இல்லை சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு. ஆனால் நீ ஒரு நூறுரூவாய்க்கு எடுத்து கொடுத்தாலும் அந்த சேலை எனக்கு ரொம்ப பெருசுனே. வருஷம் வருஷம் தவறாமல் எனக்கு பார்த்து எல்லாமே எடுத்து கொடுத்துருவியேனே. இந்த வருஷம் மட்டும் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருக்க, ஏனே எனக்கு எடுக்கலை? சரி எனக்கு வேணாம், இது சின்ன பிள்ளை தானே, அதுக்காக எடுத்து கொடுத்துருக்கலாம்லனே. இதை நானாக வாய் விட்டு உங்ககிட்ட கேட்கக்கூடாது தான். எனக்கு மனசு ஆறலை. நான் சும்மா தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லாரும் ஆளாளுக்கு கையில் ஒரு சேலையை வச்சிட்ருக்கீங்க. அதான் ஏன்டி அப்படி சொல்கிற? அண்ணன் உனக்கு செய்யாமல் இருப்பானா என்ன? அண்ணன் உனக்கு பண்ணாமல் அப்புறம் யாருக்கு பண்ண போகிறான்? அப்படியெல்லாம் சொல்லாதடி. அண்ணன் பார்த்து பார்த்து உனக்கு எல்லாம் பண்ணுவேன். சரி இந்தா இந்த சேலையை வச்சுக்க. ஆனால் அண்ணன் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரலடி. அண்ணன் என்ன கடையை பக்கமே போகல, இந்த மாப்பிள்ளை தான் எடுத்துகிட்டு வந்தாப்புல எல்லாருக்கும். இந்தா இந்த சேலை வச்சுக்க, உனக்கு பிடிச்சிருக்க அந்த சேலை? நான் கேட்டதுக்கப்புறம் இப்படி வந்து நீ கொடுக்கணும்னு அவசியம்லாம் இல்லைம்மா. பரவாயில்ல, எனக்கு அப்படிப்பட்ட சேலையெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, அப்படி கட்டிக்கணும்னு அவசியம் இல்லை. சரிம்மா, வாய் விட்டு கேட்டது என் தப்பு தான். ஏதோ ஒரு ஆதங்கம் என்னால் தாங்க முடியல. சரி நான் வரேன். இந்த நேரத்தில் நான் வந்திருக்க கூடாது. வந்தோன்னே என் மனசும் ஆற மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன். அண்ணே நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோனே.
அமுதா நில்லுமா, நான் எடுக்கலைன்னு சொல்கிறேன். அப்புறம் திரும்ப திரும்ப நான் தான் எடுத்தேன் நான் தான் எடுத்தேங்கிற. நான் எடுத்தா உனக்கு எடுக்காம இருப்பனா? சரி இரு, அண்ணன் காசு தரேன், அப்போ அதை நீ எடுத்துக்கோ எடுத்துக்கோ போய் உன் வீட்டுக்காரோட. இந்த அமுதா காசை புடி, வீட்டுக்காரோட நீ போய் எடுத்துக்க என்ன?
அட போனே, காசு வே யாருக்கு வேணும் காசு? காசெல்லாம் எனக்கு தேவையில்ல. உன் கையால் ஒரு நூறு இரநூறுக்கு எடுத்து கொடுக்குறதே நான் பெருசாக நினப்பேன். இந்த காசெல்லாம் எனக்கு அவசியமே இல்லைண்ணே. பரவாயில்லண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்து கொடுக்கலன்னா என்ன, அதனாலலாம் ஒன்றும் இல்லை, நான் நினச்சிக்க மாட்டேன். சரி நான் வரேனே, போயிட்டு வரேன்.
ஏ அமுதா, நில்லுடி. கடவுளே, என்னடா இப்படி ஓடுறா?
நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல, புரிஞ்சுக்காம போகுது. நான் எடுத்துட்டு வரல, எடுத்துட்டு வரல, இவர் எடுத்துட்டு வந்தாரு சொன்னா கேட்காதா? ஏம்மா அப்படி பண்ணிட்டு இருக்கு?
ஏய் போடா, அவங்க வீட்டில் போய் அவள்கிட்ட காசை கொடுத்துருவா போ.
ம் சரிம்மா, பாவம் அது மனசில் என்ன நினச்சிட்டு போதோ தெரில. நான் போயிட்டு பார்த்து கொடுத்துட்டு வரேன்.
போடா போ.